ஆக்சுவலி போதை அப்படின்னா நம்ம இயல்பு நிலையிலிருந்து வேறு நிலைக்கு நம்ம எடுத்து செல்வது தான் போதை. ஓகே, அதாவது நம்ம அறிவை வந்து சிந்திக்க விடாமல் செய்ய செய்யக்கூடியதுனா தான் போதை. ஓகேவா? ஆக்சுவலி வந்து திருவள்ளுவர் இப்படி சொல்லுவார், என்ன சொல்லுவார் தெரியுமா? செய்யத்தக்க அல்ல செய்யக்கெடும், செய்யத்தக்க செய்யாமையாலும் செய்யக்கெடும் அப்படின்னு சொல்லுவாரு. இந்த வயசுல நம்ம எதையெல்லாம் செய்ய வேண்டுமோ அதை செய்யாமல் இருந்தாலும் அந்த காரியம் கெட்டு போகும், எதை செய்யக்கூடாதோ அதை செய்தாலும் அந்த காரியம் கெட்டு போகும் அப்படின்னு வள்ளுவர் நமக்கு சொல்லித்தராரு. இந்த வயசுல நம்ம என்ன செய்யணும்? இந்த வயசுல நம்ம என்ன செய்யணும் சொல்லுங்க? இந்த வயசுல நம்ம என்ன செய்யணும்? படிக்கணும். ரைட்டா? Okay, super. இந்த வயசுல நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா படிக்கணும். எதை செய்யக்கூடாது? என்ன செய்யக்கூடாது? தவறான பா தவறான பாதையில நம்ம போனா நம்ம அந்த அந்த போதையில அடிக்ட் ஆனா நம்ம வாழ்க்கைய வந்து என்ன ஆயிடும்? லைஃப் டோட்டல் காலி ஆயிடும். ஓகே, ஸோ வந்து எந்த வகையில பிறக்கிற எல்லா குழந்தைகளும் என்ன மாதிரி குழந்தைங்க அப்படின்னா நல்ல குழந்தைங்க தான். எல்லாருக்குமே நல்லா படிக்கணுன்ற ஒரு ஆசை இருக்கும், வேலைக்கு போகணும், நல்லா சம்பாதிக்கணும் அப்படின்ற ஒரு தாட் எல்லாருக்கும் இருக்குல்ல. ஸோ அப்படின்ற பட்சத்துல சில குழந்தைகள் தவறான பாதையில வந்து போறாங்க. அந்த மாதிரி தடம் புரள புரள்ற அந்த குழந்தைங்களை நம்ம சரியான பாதையில இட்டுட்டு போறது நம்ம ஒவ்வொருவருடைய கடமை தானே, இல்லையா? ஸோ இப்போ நமக்கு ஒரு ஒரு போதை பழக்கம் இருக்கும்போது அது வந்து யாருக்குமே தெரியாது, நம்ம மறைச்சிடலாம் அப்படின்னு சொல்லி நீங்க நினைச்சா அது ரொம்ப பெரிய தவறு. ஓகே, ஒரு பல நாள் திருடன் என்ன பண்ணுவான்? ஒரு நாள் கண்டிப்பா அகப்படுவான். நீங்க செய்யற தப்பு எப்படி தெரியுமா? உங்க வீட்டுல காலண்டர் இருக்கு, பாத்திருக்கீங்களா? அந்த காலண்டர் எப்படி தெரியுமா? உங்களை தினம் தினம் பார்த்துட்டு இருக்கு. அதாவது முந்தா நேத்து, அதுக்கு முந்தா நேத்து, அதுக்கு முந்தா நேத்துன்னு அதை வாட்ச் பண்ணி அதுல என்னங்க எழுதிருக்கு? காலம் தன் பேரேட்டில் என்ன தெரியுமா குறிச்சு வச்சுட்டு இருக்கு? அதாவது வினாடிகள் தான் தவறு இழைக்கின்றது, ஆனா தண்டனையே யுகங்களுக்கு கிடைக்கின்றது அப்படின்னு சொல்லுது. நீங்க ஒரு வினாடியில தப்பு செஞ்சு தலைமுறைகளுக்கு கிடைக்கும். சில பேர் பாத்துட்டீங்கன்னா போதையை வந்து நிறைய குடிப்பாங்க, அடிக்ட் ஆகுவாங்க. அவங்களுடைய சம்டைம்ஸ் நரம்பு தளர்ச்சி கூட இந்த ஜீன்கள் கூட பாதிக்கப்படலாம்ல. ஸோ உங்களுடைய பரம்பரைக்கு கூட நீங்க பண்ற தப்பால உங்களுடைய சந்ததியினருக்கு கூட அது பாதிப்பு வர்றதுக்கு இருக்குல்ல. ஸோ வந்து நம்ம அந்த தவறுகளை வந்து சரி பண்ணணும், புரியுதா? அது ஃபார் ஃபார் எக்ஸாம்பிள் உன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்கலாம், நீங்கன்னு சொல்ல வரல, உன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ், உனக்கு தெரிஞ்சவங்க யாராவது அந்த பழக்கத்துல அடிக்ட் ஆகுனாங்கன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இருக்காங்கல்ல, ஸோ உங்கள்கிட்ட சொல்லணும், அவங்களுடைய அவங்க கிட்ட ஸ்கூலுக்கு ரெகுலராக வரானா அப்படின்னு வாட்ச் பண்ணுங்க. If in case he has not coming ரெகுலராக வரல அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்? அவனுக்கு கொஞ்சம் அட்வைஸ் கொடுக்கலாம். ச்சே, அவன் இப்படி வரான், அவன்கிட்ட பேசக்கூடாதுன்னு அவனை அவாய்ட் பண்ணக்கூடாது. You understand what I'm saying? அவங்ககிட்ட கொஞ்சம் அவனுக்கு அறிவுரை கொடுங்க, உங்களால முடிஞ்சது கொடுங்க, அவனை ரெக்கவர் பண்றதுக்கு பாருங்க, புரியுதா? ஸோ வந்து எனக்கு உங்களெல்லாம் பார்த்தா சில விஷயங்கள் ஞாபகம் வருது. அதாவது எனக்கு எப்பொழுதுமே நம்முடைய சிந்தனையை மாற்றக்கூடிய சொல்லின் மீது தனி கவனம் இருக்கின்றது.
சில டைம் விதைகள் வந்து பாதையில் விழுகின்றன, பறவைகள் பட்சித்து போகின்றன. சில விதைகள் மண் ஆழமில்லா பகுதிகளில் விழுகின்றன, அதாவது வெயில் பட்டு கருகி போகின்றன. சில விதைகள் தான் நிலத்தில் விழுகின்றன, அது முப்பதாகவும் அறுபதாகவும் தொண்ணூறாகவும் நம்மளுக்கு பலன் தருகிறது இல்லையா? ஸோ அந்த மாதிரி நீங்க எங்க விழணும்? உங்களுடைய இப்போ நீங்க படிச்சுட்டு இருக்கீங்கல்ல, உங்களுடைய கோல் எப்படி இருக்கணும், எதை நோக்கி இருக்கணும்? What's your goal? நான் இன்ஜினியர் ஆகணும், அந்த மாதிரி தான் நீங்க யோசிக்கணும். டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், what ever it is, இந்த மாதிரி தான் போகணும். நீங்க பதினாலு வயசுல இருந்து இருபத்தி நாலு வயசுக்குள்ள என்னென்ன செய்வீங்களோ அதெல்லாம் உங்க வாழ்க்கையில ஃபுல்லா அனுபவிப்பீங்க. பதினாலு வயசுல இருந்து இருபது வயசுக்குள்ள நீங்க என்ன தப்பு செஞ்சாலும், போதை பழக்கத்துக்கு இப்படி அடிக்ட் ஆகுனா உங்க லைஃப் ஃபுல்லா வந்து அதே நீங்க யூஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. ஒருவேளை நல்லா படிச்சீங்கன்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நல்லா தான் இருப்பீங்க. புரியுதா? இந்த வயசுல நல்லா படிச்சீங்கன்னா ஃபியூச்சர்ல நல்லா இருக்கலாம். You understand? இந்த வயசுல நீங்க நல்லா படிக்கலாம் என்ன பண்ண முடியும்? உங்க லைஃப் நீங்க இப்ப பண்ற தப்பு இதோட க்ளோஸ் ஆகாது, உங்களுடைய தப்பு இதோட மூடி மறையாது. புரியுதா? எந்த ட்ரக்ஸ் எல்லாம் எனக்கு சொல்ல முடியாது, உங்களுக்கு உங்களுக்கு தெ- தெரியணும்னு அவசியம் இல்லை. பட் எந்த ஒரு தீய பழக்கமா இருந்தாலும் நீங்க இப்பவே விடுறது ரொம்ப நல்ல நல்லது. சில தீய விஷயங்கள், அதாவது அதை சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு அணுகிறதுக்கு முன்னாடி, இப்போ இந்த காலேஜ் ஸ்டூடெண்ட் மத்தியில வந்து எப்படி தெரியுமா ட்ரக்ஸ் யூஸ் பண்றது எப்படி தெரியுமா, அப்படி கெத்தா யூஸ் பண்றீங்க, அது ஒரு கெத்து அப்படின்னு நினைச்சு யூஸ் பண்றாங்க. பட் லாஸ்ட்ல என்ன பண்ணுவோம், செத்து தான் போகணும். ஓகே, கெத்து it's not கெத்து, அது வந்து செத்து போயிடுவாங்க. ஸோ அது புரியாம வந்து அதை அந்த இதுக்கு நம்ம அடிக்ட் ஆயிடுவோம். You understand? So வந்து ஒரு ஒரு நமக்குன்னு ஒரு கோல் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். நான் இப்படிதான் இருக்கணும் என்னுடைய வாழ்க்கை. உங்களுக்கு படிக்கலையா, படிக்க பிடிக்கலையா, நீங்க படிக்கணும்னு எய்ம் வச்சிருக்கீங்க, பட் என்னால படிக்கிறது சிந்தனை இல்லை. ஒரு ஒரு விஷயம் நீங்க நோட் பண்ணலாம். ஆக்சுவலி என்ன பண்ணலாம், இப்போ தொண்ணூத்தெட்டு மார்க் எடுக்கிறான் அப்படின்னா நீங்க தேர்ட்டி ஃபைவ் ரேஞ்சில் தான் இருக்கீங்கன்னா ஒரு பிரச்சனையும் இல்லை. தேர்ட்டி ஃபைவ் எடுக்கிறவன் நெக்ஸ்ட் எக்ஸாம்ல தேர்ட்டி சிக்ஸ் ஒரு மார்க் இன்க்ரீஸ் பண்ணுங்க. புரியுதா? நான் வந்து நைன்டி எயிட் தான் எடுக்கணும், நைன்டி ஃபோர் அப்படி வேண்டாம், தேர்ட்டி சிக்ஸ் நெக்ஸ்ட் எக்ஸாம்ல தேர்ட்டி எயிட், ஃபார்ட்டி, ஃபிஃப்டி அப்படின்னு உங்களுடைய ரேஞ்ச் இப்படி இம்ப்ரூவ் பண்ணுங்க. அவன் நைன்டி எயிட் எடுத்தவன் நைன்டி ஃபைவ்ல கூட வந்திருக்கலாம். ஓகே, நைன்டி ஃபைவ்ல கூட வந்திருக்கலாம். ஸோ வந்து நீங்க வந்து கொஞ்சம் இப்படி முன்னேறி வாங்க.